السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் முன்னூற்றி பதினொன்று. இந்த ரியாது சாலிஹீனுடைய முன்னூற்றி பதினொன்றாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் கனாஅதி வல் அஃபாஃபி வல் இக்திசாதி ஃபில் மஈஷதி வல் இன்ஃபாகி வதமிஸ் சுஆலி மின் கைரி லரூரத்தின் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய முன்னூற்றி பதினொன்றாம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது கேட்க தகுதியுள்ள மூன்று நபர்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லக்கூடிய சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, கபீசா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அவங்க சொல்றாங்க, நான் ஒரு சமயம் ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டவனாக இருந்தேன். அப்போ அந்த பொறுப்புக்காக வேண்டி அதை நிறைவேற்றிட எனக்கு சில பொருட்கள் தேவைப்பட்டுச்சு. அப்ப அந்த பொருட்களை பெற்றுக்கொள்வதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட நான் போனேன். நம்மள்ட்ட போய் இப்ப நான் சொன்னேன், எனக்கு சில பொருட்கள் தேவைப்படுகின்றது யார சொல்லலாம் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நம்மிடம் சில தர்ம பொருட்கள் வ வரவிருக்க வர இருக்குது. அப்போ அது வரும் வரையிலும் நீங்கள் பொறுத்திருங்கள். அப்போ உங்களுக்கு அது வந்துருச்சுன்னு சொன்னா அதை உங்களுக்கு நான் தந்து விடுகிறேன் என்பதாக சொல்லிவிட்டு என்னை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கபீசாவே, இந்த உலகத்தில் கேட்க தகுதியுள்ள யாசகம் கேட்பது என்பது மூவருக்கு மாத்திரம்தான் அது உரித்தானதாக இருக்கும். மூன்று நபர்கள் தான் அதற்கு தகுதியானவர்கள். அந்த மூன்று நபர்கள் அல்லாத எவருக்கும் தர்மம் கேட்குதல் என்பது ஹலாலாக ஆகாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். சொல்லிவிட்டு முதலாவது சொன்னார்கள். அதில் முதலாவது நபர் பொறுப்பை சுமந்து கொண்ட ஒருவர். அப்போ ஒருவர் பொறுப்பை சுமந்துட்டு இருக்காரு. அந்த பொறுப்பிற்காக வேண்டி அவர் கேட்டு பெறுவது என்பது அவருக்கு கூடும். இன்னும் அதை அவர் முடித்து விட்டால் கேட்பதை விட்டு விட வேண்டும். இப்போ அந்த தேவை முடிஞ்சிருச்சு, அந்த பொறுப்பை நீங்கிட்டான்னு சொன்னா அந்த விஷயத்தை அவர் கேட்கக்கூடாது. இனிமே அவர் யார்ட்டையும் அந்த அந்த பொறுப்புக்காக வேண்டி போய் நிற்கக்கூடாது. அப்படியே அதை விட்டுவிட வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது நபர் என்பவர் திடீரென ஒரு ஆபத்து ஏற்பட்ட ஒரு நபர். அப்ப இப்படிப்பட்ட ஆபத்துன்னு சொன்னா அவருடைய சொத்து முழுக்க அந்த ஆபத்தில் அழிந்து விடக்கூடியதாக இருக்கும். ஒரு பெரிய ஆக்சிடென்ட், ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு அவருக்கு, அவருடைய சொத்தெல்லாம் போயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு வா ஒரு ஒருத்தர் ஒருவர் அப்ப அவருக்கு தன்னுடைய வாழ்க்கைக்கு போதுமான அளவிற்கு அவர் பிற இடத்தில் பெற்றுக்கொள்வது என்பது கடனாகவோ இல்லை அதை சொந்தமாகவோ அவர் பெற்றுக்கொள்வது என்பது அவருக்கு கூடுமாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூணாவது நபர் வறுமை ஏற்பட்டுள்ள ஒருவர், வறுமையான ஒருவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது எப்படிப்பட்ட வறுமையான ஒருவர்னு சொன்னா அந்த அவருடைய கூட்டத்திலிருந்து ஒரு மூன்று நபர்கள் சொல்லணும், இவருக்கு கடுமையான வறுமை ஏற்பட்டுள்ளது என்று சாட்சி கூறும் அளவிற்கு ஒரு மூணு பேர் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வறுமை ஏற்பட்ட ஒருவர் அவரும் தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அந்த போதுமான அளவிற்கான தன்னுடைய வசதிகளை கேட்டு பெற்றுக்கொள்வது என்பது அவருக்கும் கூடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த மூன்று நபர்களை தவிர மற்ற எந்த நபர்களுக்கும் கேட்டு பெறுவது, யாசகம் கேட்டு பெறுவது என்பது தடை செய்யப்பட்டுள்ளது கபீசே என்பதாக என்னை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் அவர்கள் இது அல்லாத மற்றவர்கள் எல்லாம் தடை செய்யப்பட்டதையே அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அப்ப ஹராமான விஷயத்தையே அவர்கள் சாப்பிடுகிறார்கள் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபீசா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சொல்லி தந்தார்கள் என்ற செய்தியினை இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்ப இது முதல் ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸானது யார் ஏழை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஏழை என்பது இப்படிப்பட்டவன் ஏழை கிடையாது. அவன் எத்தகையவன் என்று சொன்னால், ஒரு கவல அளவு இல்ல இரண்டு கவல அளவு உணவிற்காக, இல்ல ஒரு பேரித்தம்பளம் இல்லை இல்லை இரண்டு பேரித்தம்பளம் அளவிற்காக மக்களை சுற்றி சுற்றி வருவாரே, இவரெல்லாம் ஏழை கிடையாது. ஏழை என்பவர் யார் என்றால் அவருடைய தேவையை பெற்றுக்கொள்ளாதவராக இருப்பார். அவருடைய தேவைக்கேற்பவே அவருடைய இது இருக்காது, தேவைக்கே போதுமான அளவிற்கு இல்லாத ஒரு நிலைமையில் அவர் இருக்கக்கூடியவராக இருப்பார். அப்படிப்பட்டவர் தான் ஏழை. இன்னும் அவருக்கு தர்மம் செய்யப்பட்ட, அதாவது தேவையில்லை என்னும் அளவிற்கு அவருக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது அப்படிங்கிற அளவிற்கு அவர் ஏழ்மையானவராக இருப்பார். அவருக்கே தெரியாது நமக்கு இவ்வளவு எவ்வளவு தேவைப்படுது, நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளவு போதுமானதாக இருக்கும் அப்படி என்கிறதே அவருக்கு தெரியாது. அத்தகைய ஒருவராகவும் அவர் இருப்பார். இன்னும் மேலும் அவர் மக்களிடம் யாசகம் கேட்டு எந்த விஷயத்திலும் நிற்கவும் மாட்டார். அத்தகையவர் தன்னுடைய வாழ்க்கையில என்ன இருக்குதோ அதை கொண்டு அவர் போதுமாக்கிக் கொள்ளக்கூடியவராக இருப்பார். அதை கொண்டு அல்லாஹ்விற்கு சுக்ர் செய்யக்கூடியவராக இருப்பார். இதற்கு மேல நமக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஆனா அவருக்கு தேவை இருக்கும், ஆனா அவங்களுக்கே தெரியாது. அப்ப அதன் காரணமாக மக்களிடத்துல போய் நிற்காதவராகவும் அவர் இருப்பார். அத்தகையவர் தான் ஏழை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருவார்கள் இந்த ஹதீஸில். அப்போ இதுதான் மூன்றாவது ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸ். இப்போ இதுதான் இந்த இரண்டு ஹதீஸுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக இருக்கு. இப்ப இந்த இரண்டு ஹதீஸுகளுடைய கருத்து சுருக்கத்தை நம்ம பார்த்தாச்சு. இப்ப இதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், கூடுதல் செய்திகள் எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். ஐநூற்றி முன்னூற்றி ஐநூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது ஐநூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸாக இது அமைகின்றது. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது, வான் அபி பிஷிரின் கமீச தபனில் முகாரிக் ரதியல்லாஹு அன்ஹு, அபி பிஷிர் என்று சொல்லப்படக்கூடிய முகாரிக் என்பவருடைய மகனான கமீசா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த கமீசா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், தஹம்மல்து ஹமாலத்தன், ஒரு பொறுப்பினை நான் ஏற்றுக்கொண்டேன். இப்போ ஒரு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்ட சமயம் அப்பொழுது ஃபதைத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் நான் வந்தேன். அஸ்அலுஹு ஃபீஹா,
அந்த விஷயத்தில் நான் அவர்களிடத்தில் கேட்க வந்தேன்.
அப்போ அந்த பொறுப்புக்கு தேவைப்படக்கூடிய அதை நிறைவேற்றக்கூடிய சில பொருள் பொருள் வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து நான் அது குறித்து நான் கேட்டேன். அப்போ ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அகிம், நீங்கள் பொறுங்கள், ஹத்தா தஅதீன ஸதகத்து, தர்ம பொருள் என்பது நம்மிடம் வரும் வரையிலும் நீங்கள் பொறுங்கள். தர்ம பொருள் என்பது கொஞ்சம் வர வேண்டியது இருக்கு, அது வர வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுத்து இருங்க என்பதாக சொன்னார்கள். சொல்லி அது வந்த பிறகு ஃபநஅமுர லக பிஹா,
அந்த சதக்காவை கொண்டு அந்த தர்மை தர்ம பொருளை கொண்டு உங்களுக்கு நாம் ஏவுவோம்.
அப்போ அது வந்த உடனே நாம் உங்களுக்கு அதை தந்திட நாம் உத்தரவு போடுவோம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சும்மா பிறகு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா கபீசத்து, கபீசாவே, இன்னல் மஸ்அலத, நிச்சயமாக கேட்டு பெறுவதாகிறது, யாசகம் கேட்பதென்பதாகிறது, லா தஹில்லு ஹலால் ஆகாது, இல்லா லி அஹதி ஸலாசத்தின்,
மூன்று நபர்கள் நபர்களில் ஒருவருக்கே தவிர அது ஹலால் ஆகாது
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ மூணு நபருக்கு மட்டும்தான் யாசகம் கேட்டு பெறுவது என்பது ஹலால் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். அதுல முதலாவது நபரை சொல்றாங்க, ரஜுலுன், ஒரு மனிதர். எத்தகைய மனிதர்? தஹம்மல ஹமாலத்தன், ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டாரே அத்தகைய ஒரு மனிதர். அப்போ ஒரு பொறுப்பு குறித்தான ஒரு நபர். அப்போ ஃபஹல்லத்து லஹுல் மஸ்அலத்து, அந்த பொறுப்பின் காரணமாக ஹலாலாகும் அல் மஸ்அலத்து, கேட்டு பெறுவது என்பது, யாசகம் கேட்பது என்பது அந்த பொறுப்பின் காரணமாக அவருக்கு ஹலாலாகும்.
ஹத்தா யுசீபஹா,
அதை அவர் அடைந்து விடு அதை அவர் அடைந்து விடும் வரையிலும், அந்த பொருளை அவர் அடைந்து விடும் வரையிலும் அவருக்கு ஹலாலாகும்.
தும்ம பிறகு யும்சிகு, அதை அவர் பிடித்து கொள்வார், தடுத்து கொள்வார்.
அதை அவர் தடுத்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த பொறுப்புக்கு தகுந்தவாறு எவ்வளவு தேவைப்படுதோ அவ்வளவு வாங்கிட்டு அதை அடைஞ்ச உடனே திரும்ப கேட்கக்கூடாது. ரெண்டு விஷயம் எடுத்துக்கலாம். ஒண்ணு, அந்த பொறுப்புக்கு தகுதியான அந்த பொருள் கிடைச்ச உடனேயும் திரும்ப கேட்கக்கூடாது. இல்லை அந்த பொறுப்பை விட்டு அவர் போயிட்டாருன்னு சொன்னாலும் திரும்ப கேட்கக்கூடாது. அவர் போனது போனதுதான். அதுக்கப்புறம் இந்த பொறுப்பில் உள்ளவர் போல வந்து நம்ம கேட்கக்கூடாது. பொறுப்பில் இருக்கக்கூடிய சமயத்தில் தான் அதன் காரணமாக கேட்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொல்லித் தருகிறார்கள். இரண்டாவது நபரை சொல்றாங்க, ரஜுலுன், இன்னும் ஒரு மனிதர், அசாபத்துஹு ஜாயிஹத்துன், ஒரு பேராபத்து என்பது அவரை அடைந்து விட்டதே அத்தகைய ஒரு நபர். எத்தகைய பேராபத்து? இஜ்தாஹத் மாலஹு, அவருடைய செல்வத்தை அந்த பேராபத்து என்பது, பேரழிவு என்பது அழித்து விட்டதே, அப்படிப்பட்ட ஒரு பேரழிவு என்பது அவருக்கு வந்து அடைந்து விடுமே, அவரை அடைந்து விட்டதே அத்தகைய ஒருவர். இப்போ ஒரு பேராபத்து அவருக்கு வந்து அவருடைய சொத்து சுகம்லாம் போயிடும், அவருடைய செல்வம் எல்லாம் அழிந்து விடக்கூடிய ஒரு பேராபத்து. ஒரு தீ விபத்தில் அவர் இறக்கிறார், இல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தில் இறக்கிறார், அவருடைய சொத்தெல்லாம் போயிடுச்சு. இப்படி உதாரணத்தை என்ன வேணா எடுத்துக்கலாம், புயல் எடுத்துக்கலாம், சுனாமி எடுத்துக்கலாம். இப்படி எல்லாமே இப்படிப்பட்டவர்கள் அவருடைய செல்வம்லாம் அழிஞ்சு போயிடும், தடுக்க முடியாது அவரால். இப்ப இத்தகைய ஒரு நபருக்கு யாசகம் கேட்பது என்பது கூடுமாகும்.
ஃபஹல்லத் லஹுல் மஸ்அலத்து, அதன் காரணமாக அவர் கேட்டு பெறுவது, யாசகம் கேட்டு பெறுவது என்பது ஹலாலாகும். யுசீப ஹத்தா யுசீப, அவர் அடைந்து கொள்ளும் வரை, கவாமம் மினல் மின் ஐஷின், வாழ்வாதாரத்திலிருந்தும் வாழ்க்கையிலிருந்தும் ஒரு போதுமான அளவை அவர் அடைந்து கொள்ளும் வரை, ஒரு போதுமான அளவிற்கு அவர் தேவை எவ்வளவு இருக்குதோ அந்த தேவைக்கு ஏற்றவாறு அவர் அடைஞ்சிட்டாருன்னு சொன்னா அப்ப அவர் கேட்கக்கூடாது. அதை அடையும் வரையிலும் அவர் கேட்டுக்கொள்ளலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவு கால, அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிதாதம் மின் ஐஷின்,
வாழ்வாதாரத்திலிருந்தும் தேவையான அளவு
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இது இரண்டாவது நபர். மூணாவது நபர் ஒரு ரஜுலுன், இன்னும் ஒரு நபர், அஸ்வாபத்துஹு ஃபாக்கத்துன், வறுமை என்பது அவரை அடைந்து விட்டதே அத்தகைய ஒரு நபர். இப்ப வறுமை என்பதை அடைந்திருப்பார் அவர். ஹத்தா எதுவரை என்று சொன்னால், யகூல சலாசத்துன் மின் தவில் ஹஜா மின் கௌமிஹி, அந்த ஒரு நபருடைய கூட்டத்திலிருந்து அறிவுடையவர்களிலிருந்தும் ஒரு மூன்று நபர்கள் சொல்ல வேண்டும். ஒரு மூன்று நபர்கள் சொல்லும் வரை, ஒரு மூன்று நபர்கள் சொல்லணும், ஒரு சாட்சியாக சொல்லணும். எப்படி சொல்லணும்? லக்கத் அசாபத்து ஃபுலானன், திட்டமாக அடைந்து விட்டது இந்த நபரை, ஃபுலானன் இன்னாரை அடைந்து விட்டது, ஃபாக்கத்துன் வறுமை என்பது திட்டமாக இன்னாரை அடைந்து விட்டது. இவர் வறுமை ரொம்ப இவரால வறுமையினால ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு அவர் கூட்டத்தில் இருக்கக்கூடிய அறிவுடையவர்கள் அறிவுடையவர்களிருந்தும் ஒரு மூன்று நபர்கள் சாட்சி கூற வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு வறுமையை அடைந்து விட்டவர் அவருக்கு ஹலால் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஃபஹல்லத் லஹுல் மஸ்அலத்து, அதன் காரணமாக அவருக்கு ஹலாலாகும். அல் மஸ்அலத்து கேட்டு பெறுவது, யாசகம் கேட்டு பெறுவது என்பது அவருக்கு ஹலாலாகும். ஹத்தா யுசீப, அவர் அடைந்து கொள்ளும் வரை, கைவாம மின் ஐஷின்,
வாழ்வாதாரத்திலிருந்தும் தேவையான அளவை அவர் பெற்றுக்கொள்ளும் வரை அவர் கேட்டு பெற்றுக்கொள்வது.
அவ் கா அல்லது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிதாதம் மின் ஐஷின்,
வாழ்வாதாரத்திலிருந்து தேவையான ஒரு அளவை அவர் பெற்றுக்கொள்வது, கேட்டு பெற்றுக்கொள்வது அவருக்கு ஹலாலாகும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ராவிக்கு ஷக்கு, அறிவிப்பாளருக்கு சந்தேகம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைவாமம் மின் ஐஷின் என்பதாக சொன்னார்களா, இல்லை சிதாதம் மின் ஐஷின் என்பதாக சொன்னார்களா என்ற சந்தேகத்தின் காரணமாக இது இரண்டையும் நமக்கு இங்கு போட்டு தெளிவுபடுத்துகிறார்கள். ஃபமா சிவாஹுன்ன மினல் மஸ்அலதி, இவர்கள் அல்லாதோர் கேட்கும் கேட்கும் ஒன்றாகிறது. யா கபீசத்து கபீசாவே சுஹத்துன் தடுக்கப்பட்டதாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இவங்க அல்லாத மத்தவங்க கேட்கும் ஒன்று அது ரொம்ப த அது தடுக்கப்பட்டதாக, அது அவங்களுக்கு ஹலாலு கிடையாது, அது தடுக்கப்பட்ட காரியமாக இருக்கின்றது என்று.
யஅகுலுஹா, அந்த செல்வத்தை அவர்கள் சாப்பிடுவார்கள். சாஹிபுஹா,
அந்த கேட்டுப்பட்ட செல்வத்தின் உரிமையாளர் சாப்பிட்டுக் கொள்வார்கள். சுஹத்தன்
தடை செய்யப்பட்ட உணவாகவே அதை அவர்கள் சாப்பிட்டுக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ அவர்கள் எல்லாம் உண்ணுவது அது ஒரு ஹராமான உணவு, ஹராமான வாழ்க்கை என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்ற செய்தியினை நமக்கு சொல்றாங்க. அப்போ இதுதான் ஐநூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட சில வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம், அதனுடைய விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நமக்கு தெளிவுபடுத்துறாங்க பாருங்க. அல் ஹமாலத்து, ஹமாலத் என்பதாகிறது என்ற வார்த்தையாகிறது. பி ஃபத்தஹில் ஹாஇ, ஹாவிற்கு ஃபத்தஹ செய்வது கொண்டு வாசிக்க வேண்டும் ஹமாலத் அப்படி என்பதாக. அப்ப ஹமாலத்துன்னு சொன்னா அதனுடைய அர்த்தம் என்ன?
ஐ யகா கிதாலுன், ஒரு போர் என்பது நிகழ்வது, வ நஹவுஹு அல்லது அந்த போரை போன்ற ஏதாவது ஏதாவது ஒன்று, பைன ஃபரீகைனி இரண்டு பிரிவினர்களுக்கு மத்தியில் அந்த போரோ அல்லது அந்த போர் போன்ற ஒன்றோ நிகழ்வது.
அப்போ நிகழ்வதின் காரணமாக ஃபயுஸ்லிஹு இன்சானும் பைனஹும்,
ஒரு மனிதன் அவர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை உண்டாக்குவார் செல்வத்தின் அடிப்படையில், அதை பொறுப்பேற்றாரே அந்த பணம், வயல்தசிமுஹு அலா நப்சிஹி இன்னும் அவர் தன் மீதே அதை அவசியமாக்கி கொண்டாரே அந்த பணம்.
அலா மாலின் யதஹம்மலுஹு,
அப்போ நீங்கள் சண்டை போட வேண்டாம், அதற்காக நான் இரண்டு பிரிவினருக்கும் காசு கொடுக்கிறேன் என்று சமாதானம் செய்வார்.
அத்தகைய ஒரு அர்த்தத்திற்கு தான் ஹமாலத் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதனை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அடுத்தபடியாக வல் ஜாயிஹத்து, ஜாயிஹத் என்ற வார்த்தையாக இருந்து அல் ஆஃபத்து, ஆஃபத்துன்னு சொன்னா ஆபத்து, தமிழ் ஆபத்துன்னு சொல்றோமா இல்லையா? ஒரு பேர் ஆபத்து, பேர் அழிவு என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். எத்தகைய அழிவு? துசீபு, துசீபு அது அது அடைந்து விடும், மாலல் இன்சானி மனிதர்களுடைய செல்வத்தை அடை அதை அடைந்து விடுமே அத்தகைய ஒரு ஆபத்து. அடைந்து விடும் வைக்கிறதை விட இந்த இடத்துல அழித்து விடும் என்பதாக வைத்தால் அது பொருத்தமானதாக இருக்கும். அப்போ ஒரு ஆபத்து என்பது அடைந்து விடும்னா ஒரு ஆபத்து என்பது அழித்து விடக்கூடியதாக இருக்கும் அந்த மனிதர்களுடைய அந்த செல்வத்தை. அத்தகைய ஒரு ஆபத்து, அப்படிப்பட்ட ஒரு பேராபத்திற்கு தான் ஜாயிஹத் என்பதாக சொல்வார்கள். வல் கைமா, கைவாமு, கைவாம் என்பதாகிறது. பி கஸ்ரில் காஃபி வஃபதஹிஹா, காஃபருக்கு கசர் செய்வது கொண்டும் வஃபதஹிஹா இன்னும் காஃபருக்கு ஃபதா செய்வது கொண்டும் வாசிக்கலாம்.
அப்போ கைவாமுன்னு வாசிக்கலாம், கவாமுன்னு வாசிக்கலாம். காஃபர் கசர் செய்வது கொண்டும் ஃபதா செய்வது கொண்டும் ரெண்டும் ஜாயிஸ் என்பதாக சொல்லித் தருகிறார்கள். ஹுவ அதுவாகிறது, மா யகூமு பிஹி அம்ருல் இன்சானி மனிதனின் காரியம் எதை கொண்டு நிலை பெறுமோ அது, மின் மாலின் வ நஹவிஹி பண செல்வத்திலிருந்தோ அல்லது அந்த செல்வத்தை போல உள்ளதிலிருந்தோ மனிதனின் காரியம் எதை கொண்டு நிலை பெறுமோ அந்த ஒன்று, அப்படிப்பட்ட அந்த விஷயத்திற்கு தான் கிவாம் என்பதாக சொல்வார்கள். அப்ப அந்த அர்த்தத்திற்கு தான் வரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துகிறார்கள். சிதாது, இன்னும் சிதாத் என்பதாகிறது. பி கசிறு சீனி, சீனிற்கு கசிறு செய்வது கொண்டு சிதாத் என்பதாக வாசிக்க வேண்டும். அந்த சிதாதுடைய அர்த்தம் என்னன்னா மாயசுத்து ஹாஜத்துல் முஅவிசி வயக்ஃபீஹி. முஅவிஸ்ன்னு சொன்னா ஒரு ஏழை, ஏழைன்னு எடுத்துக்கொள்ளலாம். எந்த ஒரு சொத்தும் இல்லாத ஆதரவற்ற ரொம்ப பொதுஜன மக்கள் இருக்குமா இல்லையா, ரொம்ப ஏழை தேவையுடையவன், அப்படிப்பட்ட அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப தேவை உடையவன் ஏழைகளுடைய ஏழையினுடைய ஒரு ஹாஜத்தை அது பூர்த்தி செய்யும் ஒன்று. ஏழையினுடைய அந்த ஹாஜத்தை பூர்த்தி செய்யும் அப்படிப்பட்ட ஒன்று. அவனுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை அது பூர்த்தி செய்து அது தருகின்றதாக இருக்கும். வைக்ஃபீஹி, இன்னும் அவனுக்கு அது போதுமானதாக அமையுமே, அத்தகைய ஒன்றுதான் சிதாத் என்பதாக சொல்கிறார்கள். அப்போ இதுவும் அதே மாதிரி தான், அவனுக்கு எந்த அளவிற்கு தேவையோ அந்த தேவையான அளவிற்கான விஷயத்தை கொடுப்பது, தேவையான ஒரு ஒரு ஆளுடைய அந்த தேவையை பூர்த்தி செய்வது, அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய விஷயத்திற்கு தான் சிதாது என்பதாக சொல்வார்கள். அடுத்தபடியாக ஒல் ஃபாக்கத்து, ஃபாக்கத் என்பதாகிறது அல் ஃபக்ரு. ஃபக்ர் என்றால் ஏழ்மை, வறுமை என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும். அல் ஹைஜ் வல் ஹைஜா, ஹைஜா என்றால் அல் அக்லு அறிவு. அப்போ இங்க தபில் ஹைஜா என்பதாக மேல சொன்னாங்க. தபில் ஹைஜானா அறிவுடையவர்களில் இருந்தும் என்பதாக அர்த்தம். அப்ப அந்த அர்த்தம் தான் நம்ம கொடுத்தோம். அந்த அர்த்தத்திற்கு தான் வரக்கூடியதாக இருக்கும் என்பதனை நமக்கு சொல்லித்தராங்க. இப்போ அடுத்தபடியாக இப்போ இதுதான் இந்த ஐநூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸாக இது அமைகின்றது. இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது ஒரு மூன்று நபர்களுக்கு கேட்பது, யாசகம் கேட்பது என்பதுதான் ஜாயிஸ். இந்த மூன்று நபர்களை தவிர மற்ற எந்த நபருக்கும் ஜாயிஸ் கிடையாது. அதனால் இப்படிப்பட்ட மூன்று மூன்று சூழ்நிலையில் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கேளுங்கள், யாசகம் கேட்டுக்கொள்ளுங்கள். அப்படி இந்த சூழல் உங்களுக்கு இல்லை, நீங்கள் எந்த ஒரு இந்த மூன்று விஷயத்திலும் அல்லாதவராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கேட்பது என்பது உங்களுக்கு ஜாயிஸ் கிடையாது. நீங்கள் யாசகம் கேட்டு பெறுவது என்பது உங்களுக்கு கூடுமானதாக ஆகாது என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான், இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக ஐநூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றதென்றால், வஅன் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள்,
லைசல் மிஸ்கீனு,
ஏழை என்பவன் இல்லை, அல்லதி ஒருவன், எத்தகைய ஒருவன், யதூஃபு அவன் வலம் வருவான், அலன் நாசி மக்களிடத்தில் அவன் வரம் வருவான், ருத்துஹுல் லுக்மத்து வல் லுக்மதானி வத்தம்ரத்து வத்தம்ரதானி. ஒரு கவலம் இரு கவலம், ஒரு பெரித்தம் இரு பெரித்தம் அவரை திருப்பி அனுப்பும். மக்களிடத்தில் அவன் சுற்றி சுற்றி வருவானே, வலம் வருவானே, அத்தகைய ஒருவன் மிஸ்கீன் கிடையாது, ஏழை இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள்.
வலாகின்னல் மிஸ்கீன, இன்னும் என்றாலும் மிஸ்கீனாகிறவர்.
ஏழை என்பவர் அல்லதி ஒருவர் எத்தகையவர், லா எஜிது அவர் பெற்றுக்கொள்ள மாட்டார், அகைனன் ஒரு செல்வத்தை பெற்றுக்கொள்ள மாட்டார், யோனிஹி தன்னை தேவையற்றவராக ஆக்குமே அத்தகைய செல்வத்தை அவர் பெற்றுக்கொள்ள மாட்டார். அப்போ தனக்கு தேவை இருக்குமா இல்லையா ஒரு செல்வம், அந்த தேவை உள்ள ஒரு செல்வத்தை கூட, தேவையற்ற செல்வம்னா ரொம்ப ஆடம்பரமான செல்வத்தை அவர் பெற்றுக்கொள்ள மாட்டாரு. தனக்கு என்ன அத்தியாவசியமான தேவை இருக்கிறோ அந்த ஒரு தேவையை கூட அவர் பெற்றுக்கொள்ளாதவராக இருப்பார். அப்படிப்பட்டவர் தான் ஏழை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் வலா யுஃப்தனு லஹு, இன்னும் இன்னும் அவரை அறியப்படாது. அப்போ அவர் ஏழை என்று அறியப்படாது. அப்போ யாருக்குமே அவரை பார்த்தா ஏழை மாதிரியே தெரியாது, இவர் ஒரு ஏழையாப்பா அப்படின்னு யாரும் சிந்திக்கவும் மாட்டாங்க. இவர் ஏழை என்பது யாருக்கும் தெரியாது. அப்படி அறியப்படாதவர், அறியப்படாது. அவர் ஏழை என்று அறிந்தால் ஃபயதஸத்தக அலைஹி, அவர் தர்மம் கொடுக்கப்படுவார். அப்ப ஏழை அவர் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவருக்கு அவருக்கு தர்மம் கொடுப்பாங்க, அவர் தர்மம் கொடுக்கப்படுவார். இன்னும் வலா யகூமு, இன்னும் அவர் நிற்க மாட்டார். நின்றால் ஃபயஸ்அலன் நாஸ, மக்களிடத்தில் அவர் கேட்பார், ஆனால் அவர் நிற்க மாட்டார் என்பதனை இங்கு நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். முத்தஃபக்குன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இப்ப இதுதான் ஐநூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு உண்மை ஏழை என்பவர் யார் என்பதை சொல்லித் தருகிறார்கள். அந்த ஏழை தன்னுடைய தேவைக்கு ஏற்ப விஷயம் கூட அவர் பெற்றுக்கொள்ள மாட்டாரு. இன்னும் அவருக்கு எந்த அளவிற்கு தேவை என்பதையும் அவர் யோசிக்க மாட்டார். அது கூட அவருக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. இப்போ தெரியாதுன்னா அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ் கொடுத்த விஷயத்தை கொண்டு அவர் போதுமாக்கி கொள்ளக்கூடியவர். அவர் எதையுமே ஆசை கொள்ளல. நமக்கு இதுக்கு மேல சொத்து வேணும், நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோமே அப்படிலாம் அவர் யோசிக்க கூட மாட்டார். அப்படியே தனக்கு யாரா வந்து கொடுத்தா வாங்கிப்பாரு, ஆனா யார்கிட்டையும் போய் கேட்கவும் மாட்டார். இத்தகையவர் தான் ஏழை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ இத்தகையவர்களை போல நீங்கள் ஏழையாக இருக்கின்றீர்கள் என்று சொன்னால் இத்தகையவரை போல நீங்கள் யாசகம் கேட்காமல் நீங்கள் இத்தகைய ஏழையாக நீங்கள் இருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது.
அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த ஐநூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ், ஐநூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ் என்ற இந்த இரண்டு ஹதீசுகளை குறித்த செய்திகள், அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், கருத்து சுருக்கங்கள் என்ற அனைத்து செய்திகளையும் பற்றி முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த ஐம்பத்தி எட்டாவது பாடம் ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய இந்த வரிசைகளின் பிரபா பிரகாரம் ஐம்பத்தி எட்டாவது பாடம், இந்த பாடத்தை குறித்த செய்திகளை பற்றி நம்ம அடுத்த பாடத்தில் பேசுவோம். இப்போ இந்த ஹதீஸ் தான் இந்த பாடத்தில் அமையக்கூடிய பாடத்தில், அதாவது இந்த நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமா இல்லையா, இந்த பாடத்தினுடைய இறுதி ஹதீஸாக இந்த ஐநூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ் என்பது அமைகின்றது. இப்போ இதற்கு அடுத்தபடியாக நம்ம ரியாது சாலிஹினுடைய அடுத்த பாடத்தை குறித்து பேச போகிறோம். அதனுடைய அதற்கு கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகள், அதிலே சொல்லப்படக்கூடிய செய்திகள், தர்ஜுமாக்கள் என்ற மற்ற விஷயங்களை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.